இந்த ஓரிதழ் தாமரை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்? பொதுவாகவே நிறைய பேர் சொல்கிறது இந்த ஓரிதழ் தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய இதோட பொடியை வந்து நான் சாப்பிட்டுட்ருக்கேங்க, பாலில் கலந்து சாப்பிட்றேன், இல்லை வெந்நீரில் கலந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரிதழ் தாமரை பொடியை மட்டுமே நம்ம சாப்பிடலாம். ஆனால் இதனால் நரம்புகள் நல்லாவே வலிமை பெறும். இதை தாண்டி நமக்கு ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ், அதாவது மூட்டுக்கல்ல வலி இருக்குது, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்கும். ஸோ இதனாலேயும் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இதை தொடர்ந்து இரவு நேரத்தில் சரியாக உறக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நரம்புகள் தொடர்பான பிரச்சனை இருக்கும். இதற்குமே ஒரு தூக்கம் உண்டாக்கியாக ஒரு செடேஷன் ஆக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் ஹெர்ப் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூலிகையை சொல்லலாம். ஸோ இந்த ஓரிதழ் தாமரைன்னு சொல்கிறது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள், நம்மளுடைய சர்க்கரை அளவை குறைப்பதற்கு, அதே மாதிரி நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் நமக்கு இது பயன்படுது. சரி, இந்த மூலிகையை காயக்கற்ப முறைப்படி நம்ம எப்படி சாப்பிடலாம் இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான, அதாவது ஓரிதழ் தாமரையை பயன்படுத்தி ஒரு மூன்று நான்கு வகையான காயக்கற்ப முறைகள் இருக்குது. சிம்பிளாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணி இதை இந்த குறிப்பிட்ட நாள் அளவு சாப்பிட்ணும் அப்படின்னா எப்படி சாப்பிட்ணுன்றதும் நான் சொல்கிறேன்.